எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே கலை கலைக்காகவேம்பாங்க. கலைத்துறையிலே மிகப்பெரிய சாதனையை செய்யக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. பெரிய அளவுக்கு சாதனை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்மத்துல குரு பகவான் இருந்துன்னு இருக்கார். இப்போ மே மாதம் அந்த 14ஆம் தேதி அந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போறார். அற்புதமான பயிற்சி. இருக்கிற ராசிக்காரங்கள்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மை நடைபெறப் போகிற நல்லதொரு பயிற்சியாக இந்த பயிற்சி அமைகிறது. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவர்னா லாபாதிபதி, நல்ல லாபத்தை தரக்கூடியவர். ரிஷபராசிக்காரர்கள் என் சகோதரரால் உயர்ந்தேன், என் மூத்த சகோதரர் எனக்கு சப்போர்ட்டா இருந்தாரு, அவரால் உயர்ந்தேன்னு சொன்னா அவங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுங்க, அப்புறம் தாங்க என் வாழ்க்கையில ப்ரமோஷன் வந்துச்சு, பெரிய பெரிய அளவுக்கு முன்னேறினேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் குரு பகவான் மிகச்சிறப்பாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வராரு. உங்க வாக்குஸ்தானம் வலுவடைகிறது. இது வரைக்கும் நீங்க ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து கொஞ்சம் நாவடக்க வேணும்பா, உனக்கு எப்படி ஒரு வார்த்தையை பேசிட்டியே, பொசுக்குன்னு பேசிட்டியே, உன் கூட பிறந்தவங்க உனக்கு அன்பா இல்லையே, உன்னை பெற்றவர்கள் கூட வருத்தப்படுற அளவுக்கு நீ பேசுறியே அப்படிலாம் உங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆபீஸ்ல கூட நீங்க பேசுற பேச்சுக்களினால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். ஆனா இப்போ நடக்க போற குரு பயிற்சி எப்படி பாருங்க, உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு ரொம்ப இனிமையா பேசுவீங்க, ரொம்ப ஆசீர்வாதமா பேசுவீங்க. நீங்க பேசுற பேச்சு பிறரை வாழ்த்தக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்க வாழ்த்தக்கூடிய பேச்சு, உங்கள் இனிமையான பேச்சு, உங்கள் ஆசீர்வாதமான பேச்சு என்னாக போது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பெயரை பெற்று தரப்போகிறது. அதுதான் முக்கியம். இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர், அவரா நல்லா பேசுவாருங்க அப்படின்னு இருக்கும். அதே போல பண வரவு, ஒரு காசு பணம் வர வேண்டியிருக்குங்க, நான் கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வராமல் இருக்குங்க, நல்ல ஃப்ரெண்டுன்னு நினைச்சு கொடுத்தேன், ஆனா கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வரல, நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். ஒரு சீட்டு கம்பெனிங்க, எல்லாருக்கும் நல்லா தாங்க கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னா அந்த கம்பெனியை ரெக்கமெண்ட் பண்ணான், இந்த கம்பெனியில் பணம் போடு உனக்கு நல்லா வரும், எனக்கு நல்ல ஏர்னிங்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொன்னான். அதில் பணம் போட்டாங்க, பணம் எனக்கு சரியாவே ரிட்டர்ன் இல்லைங்க என்றெல்லாம் கவலைப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பண வரவை கொண்டு வந்து தரப்போகிறது. அதுவும் இழந்த பணத்தை மீண்டும் கொண்டு வந்து தரப்போகிறது.
பொதுவாகவே ஒரு பணத்தை நீங்க இழந்துட்டீங்க, ஒரு உறவை நீங்க இழந்துட்டீங்கன்னா அதற்கு என்ன செய்யணும்? அதற்கு ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு பரிகாரம் இருக்கு. என்ன பரிகாரம்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள ஒரு 7 அகல் விளக்குகள் ஏத்தணும். 7 அகல் விளக்குகள் உங்க வீட்டிலேயே ஏற்றிக்கிடலாம். உங்க வீட்டுடைய தெற்கு பகுதியில 7 அகல் விளக்கு வச்சு, மண் அகல் விளக்கு வச்சு அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தணும். தீபம் ஏற்றி இப்படி இந்த உறவு என்னை விட்டு பிரிஞ்சு போய் விட்டது, அந்த உறவு எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு செவ்வாய்க்கிழமை காலையில 7 to 8 தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யணும். இந்த பொருளை நான் இழந்து விட்டேன், அந்த பொருள் எனக்கு மீண்டும் வரணும் அப்படின்னு நீங்க வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்கிற போது நீங்கள் இழந்த பொருளோ, இழந்த சொத்தோ, இழந்த சொந்தமோ, உங்கள் அன்பிற்குரியவர்களோ மீண்டும் கிடைப்பார்கள். ஒரு கோபத்தினால் கூட நீங்க இழந்திருப்பீங்க நல்ல உறவை, நல்ல சொந்தத்தை, நல்ல நட்பை. இப்போ அவர்கள் மீண்டும் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு. ஆகவே இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இப்ப இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வந்த பிறகு நல்ல பண வரவு வந்து சேரும். இந்த கலியுகத்துல மனிதர்கள் நல்ல வாழறதுக்கு என்ன வேணும்? நல்ல பண வரவு வேணும். அந்த பண வரவு இப்போ உங்களுக்கு வந்து சேரும். அதில் குரு பகவானுடைய கிருபா கடாட்சம் கிடைக்கிறது, நல்ல பண வரவு வந்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு பக்க பலமாக உங்கள் பிள்ளைகள் இருப்பார்கள். இரண்டாம் இடத்துல குரு பகவான். அப்போ உங்க பிள்ளைகளுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுடைய ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆகணுமே, மகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமே, அவங்க லைஃப்ல அடுத்த கட்டது நல்லது நடக்கணுமே, இப்படி நிறைய பிளானிங் உங்க மனசுக்குள்ள இருக்கு. நிறைய தேவைகள் உங்களுக்கு இருக்கு. அந்த தேவைகள் பூர்த்தியாகும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை கடகடவென உயரும். நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னு அவங்க வளர போறாங்க, பார்த்து சந்தோஷப்பட போறீங்க. அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அப்படின்னு உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகளுக்கு நல்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பெரிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில உயர போறாங்க. ரொம்ப யோகமான காலகட்டம். இப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கு பாருங்க, உங்களுடைய ரோகஸ்தானத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஹெல்த்ல நிறைய ப்ராப்ளம் இருந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கு, பிளட் ப்ரெஷர் தொந்தரவு இருக்கு, யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கு, கண்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கு. இப்படி நிறைய பிரச்சனைகளை நீங்க மீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுடைய வியாதி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வியாதிகளிலிருந்து ஒரு நிவர்த்தி, நீங்கள் பட்ட துன்பங்களிலிருந்து ஒரு நிவர்த்தி, அதுல சந்தேகமே இல்லை. அதே நேரத்துல வயிறு வளரும், நல்ல தொப்பை போடும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. உடம்புல கொழுப்பு சக்தி சேரும். ஏன்னா குரு பகவான் பார்த்தால் அந்த கொழுப்பு சக்தி சேரும். ஆகவே நீங்கள் வந்து உடம்புல வந்து கொழுப்பு உணவுகள் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனில், நீதித்துறையில பலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையில நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
நல்ல வேலை கிடைச்சி நல்ல முன்னேறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. இளைஞர்களுக்கு குறிப்பாக சரியா எனக்கு வேலையே கிடைக்கல நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இது அற்புதமான நேரம்ங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. இப்ப அட்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அட்டமஸ்தானத்தை பார்க்கிறாருன்னா ஆபத்துக்கள் விலகுகிறது, அவமானங்கள் விலகுகிறது. ஒரு நல்ல உயர்ந்த பதவியில இருப்பாங்க. அந்த உயர்ந்த பதவியில் இருக்கிற போது திடீரென்று பதவி இறக்கம் ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அட்டமஸ்தானம் வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு தாழ்வு உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, ஒரு அவமானம் ஏற்பட்டு போச்சுங்க என் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் உங்கள் அவமானங்களை துடைத்தெறிவார். ஒரு உயர்ந்த வாழ்க்கையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறார். அவமானத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம். அதே போல குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்க போறார். 10ஆம் இடம் பார்ப்பது என்பது நம்முடைய பதவி. அந்த பதவி நல்ல பதவி கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். 10ஆம் இடம் உங்களுடைய தொழிலை குறிக்கிறது இல்லையா? நல்ல தொழில் வளர்ச்சியை நீங்க பெற போறீங்க. மிகப்பெரிய அற்புதங்கள். நீங்க ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களை ஒரு பார்ட் டைம் ஜாப்புக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. நல்ல பதவிகள் உங்களை தேடி வரும். அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலம், நல்ல சம்பளத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலம், உங்கள் கௌரவம் பெருகும் காலம். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் லாபத்தில் இருக்கிறார். யாரெல்லாம் வேலையில ப்ரமோஷன் எதிர்பார்த்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப நல்ல ப்ரமோஷன் கிடைக்க போகுது, அந்த யோகம் உண்டு. அதே மாதிரி திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். உங்களுக்கோ உங்க குடும்பத்தாருக்கோ கல்யாண செய்தி கைகூடும். நாதஸ்வர ஒலி விரைவில் கேட்க போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியமே இல்லைங்க எங்க வீட்டில், அது ஒரு தடை இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதார். வள்ளுவர் சொல்றார். எவ்வளவு வேணா இருக்கலாங்க குடும்பத்துல, ஆனாங்க காசு பணத்தை விடவும் ஒன்று முக்கியம் இருக்கு, பிள்ளைகள் வேணுங்க, கொஞ்சி மகிழ குழந்தைகள் வேணும், மழலை செல்வம் வேணும் அப்படிங்கிறாங்க. அந்த மழலை செல்வத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அனுகூலம் அந்த குரு பகவானுக்கு உண்டு. குடும்பத்திலே ஒரு உறுப்பினர் அதிகமாக போறாரு. நல்ல குழந்தை பாக்கியம் உங்க குடும்பத்தில் உண்டாக போகுது. கெட்டி மேளம் முழங்குற யோகம், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம், நல்ல வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம், உடம்பு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல்நிலை சீராகும் யோகம், ஆபத்துக்கள் வந்தவர்கள் அவமானப்பட்டவர்களுக்கு அவமானத்திலிருந்து விலகும் யோகம், தொழில் மிக சிறக்கும் யோகம், ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கும் யோகம். குரு பகவான் என்னவெல்லாம் நன்மைகளை நமக்கு பண்றாரு பாருங்க. எவ்வளவு உயர்ந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நாம என்ன பண்ணணும்? சேலம் ராஜகணபதியை வழிபட வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் சேலம் ராஜகணபதியை வழிபட வேண்டும். அப்படி வழிபடுகிற போது மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதை போல வெள்ளிக்கிழமை அன்று நான் முதல்ல சொன்ன மாதிரி தீபம் ஏற்றக்கூடிய வழிமுறைகள் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்யக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்கேன், அதையும் கடைபிடிங்க. வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் செய்ய வேண்டியது, உங்க வீட்டுல நிலை கண்ணாடி இருக்கும் பாருங்க, அந்த நிலை கண்ணாடியிலே சந்தனம் வைத்து குங்குமம் வைத்து அந்த நிலை கண்ணாடியிலே உங்கள் முகத்தை பார்த்து நான் மிக சந்தோஷமாக இருக்கிறேன், என் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கிறது என்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிலை கண்ணாடியிலே சந்தனம் வைத்து அதன் மீது குங்கும பொட்டு வைத்து உங்கள் முகத்தை அதிலே பார்த்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என் குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, இந்த குரு பெயர்ச்சி எனக்கு சந்தோஷத்தை தருகிறது என்று சொல்லி வந்து கொண்டிருங்கள். மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த ஓராண்டிற்குள்ள நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறதா உண்மை.